வணக்கம். கழிவுநீர் வடிகால் குழியில் தவறி விழுந்து உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட உறவினர்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். ஜெயங்கொண்டம் அருகே கழிவுநீர் வடிகால் குழியில் தவறி விழுந்து உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உடையார்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு சிறுவனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பிழிச்சுக்குழி காலனி தெருவை சேர்ந்த ஐயாவு என்பவரின் மகன் சர்வேஸ்வரன் வயதுள்ள 2.5 வயதுள்ள அச்சிறுவன் அதே தெருவில் விளையாடி கொண்டிருந்த போது அதே தெருவில் பாதுகாப்பின்றி திறந்த வெளியில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் வடிகால் குழியில் தவறி விழுந்து உயிரிழந்தார். இதுகுறித்து உடையார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஊராட்சி நிர்வாகத்தின் அலட்சியமே சிறுவனின் உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறியும், சிறுவனின் குடும்பத்திற்கு ரூபாய் 30 லட்சம் இழப்பீடு கேட்டும், அரசு வேலை மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கை வைத்தனர். இதில் உடன்பாடு ஏற்படாததால் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் உடையார்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்பு சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இச்சம்பவம் காரணமாக பரபரப்பு ஏற்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
குழி பஞ்சாயத்து நிர்வாகத்தின் அலட்சியத்தால் 2.5 வயது குழந்தையின் இறப்புக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பஞ்சாயத்து நிர்வாகத்தின் மீது குழந்தைக்கு நீதி கேட்டு போராட்டம், போராட்டம், இது போராட்டம். அநீதிக்கு எதிரான போராட்டம், இது போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.